மிஸ் ஆகாம அந்த பையனை நான் கடத்திடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க? நிறைய சொல்லுங்க, எதுக்கு ஊத்தி வைப்பான்.
வேண்டாம். போன தடவை பண்ணதுக்கே என் புருஷனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னாரு.
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
நான் பார்த்த வரைக்கும் அந்த பையன் ஓங்கிட்டே மனோச்சுக்கிட்டே ஒட்டிக்க பாக்குறான்.
மேம் நீங்க என்ன மேம்? ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைடுல தானே நிக்கிறேன். ஏண்டி
தம்பி
படுத்திருக்கான்.
மாஸ்டர், சின்ன பையன் அந்த அளவுக்குலாம் யோசிச்சு பண்ணுவானா?
நம்மள சுத்தி நிக்கிறானுங்களே, இவனுக்கு பூரா கொலகாரனுங்க. நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
உங்களை சொல்லல, அந்த மீனா இருக்கால, அவ தான் அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறான்.
அந்த ரோஜா பூ நடணுமா?
ரோகிணி, நீயும் மனோஜும் அந்த பையன்கிட்ட இனிமே பேசாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்கிறாங்க, சப்போர்ட்டே ஒண்ணும் கிடையாது.
ஏய்
எதுக்குடா நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க? அதுக்கு நான் தான் மேடம்.
ஆ புரியுது ஆண்டி.
ம்
பாத்துக்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார். மெண்டல்கிட்ட வந்து வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கை சீரழியுது இப்படி.
நீயும் மனோஜையும் மாத்திட்டா அவனை நிரந்தரமா இங்கேயே இருக்க வைக்கலான்னு அந்த பூக்கட்டுறவ போடுற திட்டம் தான் இது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்கன்னா அவங்கள பத்தி நீ பேசு, எங்க பேசினாலும் சுத்தி சுத்தி என்கிட்ட வராத.
இருக்கணும். நான் சொன்னா மனோஜ் கேட்டுப்பான், நீயும் என் பேச்ச கேப்பேன்னு எனக்கு தெரியும். அனுப்புறதுல ஸ்ட்ராங்கா இருந்தா உங்க மாமாவை யோசிப்பாரு, அவனை வெளியே அனுப்பிடுவாரு.
பாவிகளா, என்னடா பேசுறீங்க? என்ன சதி திட்டம்டா தீட்டுறீங்க?
பாரு,
அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு நினைப்பாரு.
நடக்க கூடாது நடந்துரும், செய்யக்கூடாத செஞ்சிருவோம், ஒழுங்கா மரியாதையா.
வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததுன்னா வீட்டுல நிம்மதி இல்லாத போகும்னு அவரும் யோசிப்பாரு.
எரிஞ்சிருச்சு, வெயில்ல பட்டுருச்சு, பிளக்ஸ் ஆகி வயர் பட்டுருச்சு அப்படின்னு ஏதாவது போட்டு கதையை போட்டுற வேண்டியதானே.
இதனாலதான் சொல்றேன், நீயும் மனோஜும் அந்த பையனை மொத்தமா ஒதுக்கி வச்சிருங்க.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.